வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
முன்னாள் பாரத பிரதமர் நேரு நினைவு தினத்தை ஒட்டி அரசு சார்பாக பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. முன்னாள் பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு நினைவு தினத்தை ஒட்டி கடற்கரை சாலையில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு அரசு சார்பாக பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் தலைமையில் நேருவின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இதில் அமைச்சர் தேனி ஜெயக்குமார், துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஸ்கர், லட்சுமிகாந்தன் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். முன்னாள் பாரத பிரதமர் பண்டிட் ஜவஹர்லால் நேரு நினைவு தினத்தை ஒட்டி கடற்கரை சாலையில் உள்ள அவரது சிலைக்கு காங்கிரஸ் கட்சி சார்பாக மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. அன்பார்ந்த பிரதமர் ஜவஹர்லால் நேரு நினைவு தினத்தை நோக்கி காங்கிரஸ் கட்சி சார்பாக காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் மாநில தலைவர் வைத்திலிங்கம் தலைமையில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநில நிர்வாகிகள், மகிளா காங்கிரஸ், இளைஞர் காங்கிரஸ் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செய்தனர். தொடர்ந்து கடற்கரை சாலையில் உள்ள நேரு சிலைக்கு முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இதில் மாநில தலைவர் வைத்திலிங்கம், காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் மற்றும் மாநில நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். வட்டாட்சியர் அலுவலகத்தில் திடீரென ஆய்வு மேற்கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பத்தாவது மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பு முடித்த மாணவர்களுக்கு வருமானம் மற்றும் ஜாதி குடியிருப்பு உள்ளிட்ட சான்றிதழ்கள் பெற்று மற்றும் புதுப்பித்து சமர்ப்பிக்க வேண்டும். இதற்காக மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் அவர்களுக்கு ஏற்றது போல் உள்ள வட்டாட்சியர் அலுவலகத்தில் இத்தகைய செயல்களை கடந்த ஒரு வாரமாக செய்து வருகின்றனர். அந்த வகையில் வட்டாட்சியர் அலுவலகங்களில் வருமானம், ஜாதி உள்ளிட்ட சான்றிதழ்கள் வாங்க மாணவர்களை காலதாமதம் ஆக்குவதாகவும், மேலும் சிறிய அலுவலகத்தில் மூன்று நான்கு மணி நேரம் மாணவர்களை காக்க வைத்து அலைகழிக்க வைப்பதாகவும், மேலும் சான்றிதழ் வாங்க வரும் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களை ஒருதலை பட்சமாக பேசுவதாக பல்வேறு புகார்கள் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரிடம் பெற்றோர்கள் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள வட்டாட்சியர் அலுவலகத்தில் திடீரென சென்று மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களை குறைகளை கேட்டறிந்து அங்குள்ள அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். தொடர்ந்து மாணவர்களை அலைகழிக்க வைக்காமல் உடனடியாக தேவைப்படும் சான்றிதழை வழங்குமாறு அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திட்டமிட்டபடி ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று புதுச்சேரி அரசு அறிவித்துள்ளது. மேலும் அரசு பள்ளிகளில் சிபிஎஸ்இ பாடத்திட்டம் அமல்படுத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி அரசு பள்ளி மாணவர்களுக்கு பொதுத் தேர்வுகள் முடிந்து ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி முதல் கோடை விடுமுறை விடப்பட்டது. இதனிடையே ஏற்கனவே திட்டமிட்டபடி ஜூன் ஆறாம் தேதி முதல் பள்ளிகள் திறக்கப்படும் என புதுவை பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. மேலும் ஒன்று முதல் பன்னிரண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் சிபிஎஸ்இ பாடத்திட்டம் அமல்படுத்தப்படும் எனவும், பள்ளிகள் திறந்தவுடன் பாடநூல், நோட்டு, சீருடை துணி மற்றும் தையல் கூலி வழங்கப்படும் எனவும் பள்ளிக் கல்வித்துறை தகவல் தெரிவித்துள்ளது. புதுச்சேரியில் கலைஞர் அறிவாலயம் கட்ட தமிழக முதல்வர் ஸ்டாலின் அனுமதி அளித்துள்ள நிலையில் புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள திமுகவுக்கு சொந்தமான இடத்தில் கலைஞர் அறிவாலயம் அமைய உள்ளதாக திமுக அமைப்பாளர் சிவா தெரிவித்துள்ளார். புதுவை மாநில திமுக செயற்குழு கூட்டம் லப்போத் வீதியில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் இன்று நடந்தது. மாநில அவைத்தலைவர் எஸ் பி சிவகுமார் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் மாநில துணை அமைப்பாளர் எம் எல் ஏ அனிபால் கென்னடி, மாநில பொருளாளர் எம் எல் ஏ செந்தில்குமார், மாநில இளைஞர் அணி அமைப்பாளர் எம் எல் ஏ சம்பத் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில திமுக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா தீர்மானங்களை விளக்கி சிறப்புரையாற்றினார். புதுச்சேரியில் கலைஞர் அறிவாலயம் கட்டும் திட்டத்திற்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அனுமதி அளித்துள்ளார். அதன்படி புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள திமுகவுக்கு சொந்தமான இடத்தில் புதுச்சேரி நகர குழுமத்தின் அனுமதி பெற்று புதுச்சேரி மாநில திமுகவின் அனைத்து நிலையில் உள்ள நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களின் பங்களிப்போடு கலைஞர் அறிவாலயம் கட்டப்படும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. புதுச்சேரி மண்ணாடிப்பட்டு பகுதியில் குப்பைகளை அகற்ற இலவச தொலைபேசி எண்கள் அறிமுகம். குப்பைகளை சாலையில் வீசினால் ஆயிரம் ரூபாய் அபராதம். கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எச்சரிக்கை. புதுச்சேரியில் தனியார் நிறுவனம் கடந்த பத்து ஆண்டுகளாக குப்பைகளை அள்ளும் பணியை செய்து வருகிறது. ஆனால் சில மாதங்களாய் குப்பைகள் சரியாக வாரவில்லை என்று குற்றச்சாட்டு உள்ளது. இதனை சுட்டிக்காட்டி துணைநிலை ஆளுநர் அந்த நிறுவனத்திற்கு சேர வேண்டிய நிதி வழங்கும் கோப்பினை நிறுத்தி வைத்துள்ளார். புதுச்சேரியில் குப்பைகளே இல்லாத நிலை உருவாக்கினால் மட்டுமே அந்த கோப்புக்கு அனுமதி கொடுப்பேன் என்று ஆளுநர் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து அதிகாரிகள் சுறுசுறுப்பு அடைந்துள்ளனர். இந்த நிலையில் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்துக்குட்பட்ட திருக்கனூரில் உள்ள வணிக நிறுவனங்களுக்கு சென்ற பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் குப்பைகளை சாலையில் வீசி எறியக்கூடாது, குப்பைகளை தரம் பிரித்து தூய்மை பணியாளர்களிடம் மட்டுமே வழங்க வேண்டும் என்று நோட்டீஸ்களை வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், புதுச்சேரியில் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்துக்குட்பட்ட பகுதிகளை சுத்தமாக வைத்துக் கொள்ள முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதற்காக இலவசமாக தொலைபேசி எண்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே வணிக நிறுவனங்கள் குப்பைகளை கண்டபடி சாலையில் வீசாமல் குப்பைகளை தரம் பிரித்து தூய்மை பணியாளர்களிடம் மட்டுமே வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். சில நாட்களில் தூய்மை பணியாளர்கள் வரவில்லை என்றால் இலவச தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு அவர்களை வரவழைத்து குப்பைகளை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட அவர், இதை மீறி சாலையில் குப்பைகளை வீசினால் ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்றும் எச்சரித்தார். வில்லியனூர் கொம்யூன் தன்னார்வல அமைப்புகளின் கூட்டமைப்பு மற்றும் பூக்கடை ரமேஷ் மக்கள் சேவை இயக்கம் இணைந்து நடத்தும் மாணவர்கள் ஆசிரியர்களுக்கான பரிசளிப்பு பாராட்டு விழா வில்லியனூர் பகுதியில் நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் தன்னார்வல அமைப்புகளின் கூட்டமைப்பு மற்றும் பூக்கடை ரமேஷ் மக்கள் சேவை இயக்கம் இணைந்து நடத்தும் மாணவர்கள் ஆசிரியர்களுக்கான பரிசளிப்பு பாராட்டு விழா வில்லியனூர் பகுதியில் இன்று காலை நடைபெற்றது. இதில் வில்லியனூர் கொம்யூன் அளவில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு இறுதிப் போட்டித் தேர்வில் தேர்ச்சி பெற்ற முதல், இரண்டாம் மற்றும் மூன்றாம் மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டி பரிசுகள் வழங்கப்பட்டன. மேலும் இந்நிகழ்ச்சியில் பயிற்றுவித்த மேல்நிலைப்பள்ளி துணை முதல்வர்கள், உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் பெருமக்களை பாராட்டி கௌரவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் காவல்துறை கண்காணிப்பாளர் மோகன்குமார் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று சிறப்புரையாற்றி மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் வில்லியனூர் கிராம கல்வி மேம்பாட்டு நிறுவன செயலர் பாலசுந்தரம் வரவேற்புரை நிகழ்த்தினார். கலாம் சேவை மைய தலைவர் வழக்கறிஞர் சண்முகம், கௌரவ தலைவர் சிவராஜன், மூத்த கல்வெட்டு ஆய்வறிஞர் வெங்கடேசன், முன்னாள் முதன்மை கல்வி அலுவலர் மீனாட்சி சுந்தரம், செயலர் அருள்ஜோதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பூக்கடை ரமேஷ் மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவர் ரமேஷ் செய்திருந்தார். இந்நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரியாணி வழங்கப்பட்டது. புதுச்சேரியை அடுத்த வானூர் இடையஞ்சாவடி கிராமத்தில் அமைந்துள்ள வர்ணமுத்து மாரியம்மன் கோவிலில் மிளகாய் பொடி அபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு நேர்த்திக்கடன் செலுத்தினார்கள். புதுச்சேரி அருகே உள்ள வானூர் அடுத்த இடையஞ்சாவடி கிராமத்தில் வர்ணமுத்து மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் ஆண்டிற்கு ஒருமுறை மிளகாய் பொடி அபிஷேகம் நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த வருடம் நடைபெற்ற மிளகாய் பொடி அபிஷேக ஆராதனை செய்து பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தும் விழா மற்றும் தீமிதி திருவிழா கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தினந்தோறும் காலை சுவாமிகளுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடந்தது. இரவு ஒன்பது மணிக்கு விநாயகர், அம்மன், ஸ்ரீதேவி, பூதேவி சமேத ஸ்ரீ வெங்கடேச பெருமாள், அழகுமுத்து அய்யனாரப்ப சுவாமி, பூரணி பொற்கலை அம்மன் வீதி உலாவும் நடந்தது. முக்கிய நிகழ்வான நேர்த்திக்கடன் செலுத்தும் விழா இன்று மாலை நடந்தது. பக்தர்களுக்கான மலையாளத்தம்மன், நாகமுத்து, முத்துவேல் ஆகியோருக்கு சிறப்பு மிளகாய் அபிஷேகம் நடந்தது. பக்தர்கள் நேர்த்திக்கடனாக செலுத்திய பால், பழம், பன்னீர், நெய், மிளகாய் சாந்து, மஞ்சள், குங்குமம், விபூதி உள்ளிட்ட ஐம்பத்தி நான்கு பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. விழாவில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். திமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை அமைப்பாளர் கார்த்திக் பிறந்த நாளை முன்னிட்டு பல்வேறு இடங்களில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. திமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை அமைப்பாளர் சென்னை அண்ணாநகரை சேர்ந்த கார்த்திக் பிறந்த நாளை முன்னிட்டு திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் முத்து தலைமையில் திமுக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு மாநில துணை அமைப்பாளர் எமில் ஏற்பாட்டில் புதுச்சேரி பல்வேறு இடங்களில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் உட்பட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
அதன்படி ஜிப்மர் மருத்துவமனை, ராஜீவ்காந்தி மகப்பேறு மற்றும் குழந்தைகள் மருத்துவமனை, அரசு பொது மருத்துவமனை, கதிர்காமம் அரசு பொது மருத்துவமனை ஆகிய இடங்களில் ஏழை எளிய மக்கள் மற்றும் மருத்துவமனை நோயாளிகளின் உறவினர்கள் உட்பட சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு இரவு உணவு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட மூலக்குளம் பகுதியில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் உட்பட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மேலும் புதுச்சேரியில் உள்ள பல்வேறு முதியோர் மற்றும் ஆதரவற்றோர் இல்லங்களில் மதியம் மற்றும் இரவு உணவுகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் முத்து மற்றும் திமுக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு புதுவை மாநில துணை அமைப்பாளர் எமில் தலைமையில் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் செய்திருந்தனர். இதில் திரளான திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். காரைக்கால் மாவட்டத்தில் விவசாய பணிகளுக்காக பாசன வாய்க்கால்கள் தூர்வாரும் பணிகள் குறித்து விவசாயிகளோடு மாவட்ட ஆட்சியர் ஆலோசனை நடத்தினார். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் விவசாய பணிகளுக்காக ஆண்டுதோறும் பாசன வாய்க்கால்களை மாவட்ட நிர்வாகம் மற்றும் பொதுப்பணித்துறை சார்பில் தூர்வாருவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு விவசாய பணிகளுக்காக பாசன வாய்க்கால்களை தூர்வாருவது குறித்து இன்று மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் தலைமையில் பெருந்தலைவர் காமராஜர் வளாகத்தில் விவசாயிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள ஏராளமான விவசாயிகள் பங்கேற்று தங்களது பகுதிகளில் வாய்க்கால்களில் ஏற்பட்டுள்ள பிரச்சனைகள் குறித்து மாவட்ட ஆட்சியரிடம் எடுத்து கூறினார்கள். இதனை அடுத்து மாவட்ட ஆட்சியர் உடனடியாக அப்பகுதிகளில் உள்ள பாசன வாய்க்கால்களில் ஏற்பட்டுள்ள பிரச்சனைகளை சரி செய்து தூர்வாரப்படும் என்று விவசாயிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் உறுதியளித்தார். மடுகரை பேருந்து நிலையத்தில் இலவச நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. மடுகரை பேருந்து நிலையத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பில் இலவச நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. வெயிலின் தாக்கம் தற்போது இருப்பதாலும் திருவிழா சமயம் என்பதாலும் குழந்தைகள், வியாபாரிகள், வெளியூர் செல்பவர்கள் என அனைவரும் பயன்பெறும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. திறப்பு விழாவின் போது மோர், இளநீர், தர்பூசணி, நுங்கு, வெள்ளரிக்காய், அன்னாச்சி பழம் ஆகியன பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நெட்டப்பாக்கம் தொகுதி வட்டார காங்கிரஸ் தலைவர் அம்மைநாதன், காங்கிரஸ் பிரமுகர்கள் கிருஷ்ணமூர்த்தி, மூர்த்தி, பாலு, மோகன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வானூர் அருகே திருவக்கரை சந்திர மௌலீஸ்வரர் ஆலய கிரிவல பாதையில் உள்ள முட்புதர்களை அகற்ற வேண்டும் என பொதுமக்களிடையே கோரிக்கை குரல் எழுந்துள்ளது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் திருவக்கரை கிராமத்தில் இரண்டு ஆயிரம் வருட பழமை வாய்ந்த அருள்மிகு சந்திர மௌலீஸ்வரர் திருக்கோவில் உள்ளது. இதன் சுற்று மதில் சுவர்கள் மற்றும் கிரிவல பாதையில் வளர்ந்துள்ள முற்புதர்களால் பௌர்ணமி திங்கள் மற்றும் விசேஷ நாட்களில் பக்தர்கள் கிரிவலம் செல்ல மிகுந்த தடையாக உள்ளது. மேலும் இதுகுறித்து கோவில் நிர்வாகத்திடம் முறையிட்டும் நிர்வாகத்தினர் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. கோபுரத்தில் உள்ள மரக்கன்று மற்றும் மதில் சுவர்களில் உள்ள மரக்கன்றுகளால் கோபுரங்களில் பிளவு ஏற்படும் அபாய நிலை உள்ளது. இதனை கருத்தில் கொண்டு போர்க்கால அடிப்படையில் ஆலய நிர்வாகமானது கோபுரங்கள் மற்றும் கிரிவல பாதையில் உள்ள முற்புதர்களை அகற்றி தருமாறு பக்தர்கள் மற்றும் பொதுமக்களிடையே கோரிக்கை குரல் எழுந்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.